அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். ஓம் சுக்ராய நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றே. அசுர குருவான சுக்கிர பகவானே, அழகுக்கும் ஐஸ்வர்யத்திற்கும் அதிபதியான உன்னை வணங்குகிறேன். உன் ஆதிக்கத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சகல யோகங்களையும் தந்தருள வேண்டும். எல்லாம் வல்ல தர்மவான் சனி பகவானே துணை. எதிலும் நடுநிலை தவறாத நியாயத்தை மட்டுமே பேசக்கூடிய துலாம் ராசி நல் உள்ளங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கை என்பது ஒரு தராசு முள் போல ஆடிக்கொண்டே இருந்திருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த முள் நிலையாக நின்று உங்களுக்கு வெற்றியை காட்டப் போகிறது. கிரகங்களின் சஞ்சாரத்தை ஆழமாக ஆராய்ந்து இந்த கணிப்புகள் உள்ளன. இது உங்கள் வாழ்க்கை பாதையை தெளிவுபடுத்தும் ஒரு ஒளிவிளக்கு. ராசி மண்டலத்தில் ஏழாவது ராசியாக திகழ்வது துலாம். காற்றோட்டமான ராசி. சுக்கிரனின் செல்ல பிள்ளைகள் நீங்கள். உங்களின் தனித்துவம் உங்களுக்கு தெரியுமா? நான் பார்த்தவரை துலாம் ராசிக்காரர்களைப் போல ஒரு ராஜதந்திரம் ஆன நபர்களை பார்க்க முடியாது. ஒரு பிரச்சனையில் இரண்டு பக்கமும் விசாரித்து தீர்ப்பு சொல்வதில் நீங்கள் வல்லவர்கள். அதனால்தான் உங்கள் சின்னம் தராசு. நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த இடத்தின் ஈர்ப்பு மையமாக இருப்பீர்கள். உங்கள் பேச்சிலும் உடையிலும் ஒரு வசீகரம் இருக்கும். பாட்டு, நடனம், ஓவியம் அல்லது சினிமா, இதில் ஏதேனும் ஒன்றில் உங்களுக்கு தனித்திறமை இருக்கும். சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருந்ததால் நீங்கள் நினைத்த காரியங்கள் தள்ளி போயிருக்கலாம் கடந்த காலத்தில். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை, குலதெய்வ வழிபாட்டில் தடை என சில சோதனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் போதே ஒரு ராஜகலை உங்கள் முகத்தில் தெரியும். காரணம், கிரகங்கள் அப்படி ஒரு சாதகமான நிலைக்கு மாறுகின்றன. இதுவரை தடை, தாமதம் என்று சொல்லிக் கொண்டிருந்த நீங்கள் இனி வெற்றி என்று சொல்ல போகிறீர்கள். வாருங்கள், உங்கள் எதிர்காலத்திற்குள் பயணிப்போம். துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏன் ஒரு முக்கியமான ஆண்டு என்று கூறுகிறேன். முதலாவதாக ஆறாம் இடத்தில் சனி. மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு செல்கிறார். துலாம் ராசிக்கு ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். ஒரு சுப கிரகம் ஆறில் மறைந்தால் கெடுதல். ஆனால் சனி போன்ற பாவ கிரகம் ஆறில் மறைவது மிகப்பெரிய நன்மை. எதிரிகள் உங்கள் காலடியில் விழுவார்கள், கடன் தீரும்.
அடுத்ததாக பத்தில் உச்ச குரு. ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடமான கடக ராசிக்கு செல்கிறார். அங்கு அவர் உச்சம் பெறுகிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் மற்றும் கௌரவ ஸ்தானம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆண்டு முழுவதும் சாதகமான வீடுகளில் சஞ்சரிப்பதால் பண வரவுக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் குறைவிருக்காது. எதிரிகளை சனி பார்த்து கொள்வார். உங்கள் வாழ்க்கை தரத்தை குரு பார்த்து கொள்வார். ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். இங்கே சனி பகவான் வருவதால் என்ன நடக்கும் தெரியுமா? சத்ரு சம்ஹாரம், அதாவது எதிரிகள் அழிவு. இதுவரை உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த மறைமுக எதிரிகள், அலுவலக போட்டியாளர்கள் தாமாகவே விலகிச் செல்வார்கள். உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள், குழி தோண்டியவர்களை அந்த குழியில் விழுவார்கள். அடுத்ததாக ருண விமோசனம், அதாவது கடன் நிவர்த்தி. வட்டி கட்டியே வாழ்க்கை போய்விடுமோ என்று பயந்தவர்களுக்கு இது விடிவு காலம். சனி பகவான் உங்கள் கடன்களை அடைக்க புதிய வழிகளை காட்டுவார். பழைய சொத்துக்களை விற்றோ அல்லது வேறு வருமானம் மூலமாகவோ கடனை அடைப்பீர்கள். போட்டித் தேர்வில் வெற்றி. அரசு வேலைக்காகவோ பதவி உயர்வுக்காகவோ எழுதும் தேர்வுகளில் வெற்றி நிச்சயம். ஆறாம் இடத்து சனி உங்களை ஜெயிக்க வைப்பார். பத்துல குரு இருந்தா பதவி பறிபோகும் என்று சிலர் பயமுறுத்துவார்கள். அது தவறு. பத்தில் உச்ச குரு பதவி தேடி வரும். இங்கே குரு பகவான் சாதாரண நிலையில் இல்லை, அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டார். தொழில் வளர்ச்சி. இதுவரை சாதாரண நிலையில் இருந்த உங்கள் தொழில் இனி ஜெட் வேகத்தில் வளரும். கௌரவமான பதவிகள் உங்களை தேடி வரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு மந்திரி யோகம் கூட உண்டு. வேலைப்பளு. பத்தில் குரு இருப்பதால் வேலைப்பளு அதிகரிக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அந்த வேலைப்பளு தான் உங்கள் வளர்ச்சிக்கான அஸ்திவாரம். நீங்கள் செய்யும் வேலைக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் போது சோர்வு தெரியாது. சொந்தமாக தொழில் தொடங்கும் எண்ணம் உள்ளவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு மிகச்சிறந்த நேரம். துலாம் ராசி அன்பர்களை, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் செல்வத்திற்கு அதிபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் நிதி நிலை எப்படி இருக்கும்? பணப்புழக்கம், பண வரவு தாராளமாக இருக்கும். இரண்டாம் அதிபதி செவ்வாய் மற்றும் லாபாதிபதி சூரியனின் சஞ்சாரங்கள் சாதகமாக இருக்கும் காலங்களில் பணம் பல வழிகளில் வரும்.
கணவன் மனைவி மூலமாகவும் வருமானம் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நல்ல உடை உடுத்தவும் நல்ல உணவை சாப்பிடவும் பிடிக்கும். இந்த ஆண்டு வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. முதலீடு. ரியல் எஸ்டேட் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது எதிர்காலத்திற்கு நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் நிதானம் தேவை. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு கடந்த காலம் சற்று சோதனையாக இருந்திருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வசந்த காலம். பணி நிரந்தரம். தற்காலிக பணியில் இருப்பவர்கள் பணி நிரந்தரம் ஆவார்கள். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை நல்ல சம்பளத்துடன் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு. இதுவரை உங்களை குறை கூறி கொண்டிருந்த மேலதிகாரிகள் இனி உங்கள் திறமையை புரிந்து கொள்வார்கள். அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். அது உங்களின் நிர்வாக திறமையை வெளிக்கொண்டு வரும். ஒன்பதாம் அதிபதி புதன் மற்றும் பனிரெண்டாம் அதிபதி புதன் வலுவாக இருப்பதால் ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. குடும்பம் மற்றும் உறவுகள். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை. ஏழாம் இடத்தில் ராகு ஆண்டின் பிற்பகுதியில் மேஷத்திற்கு மாறும் போது அல்லது கேதுவின் சஞ்சாரங்கள் இருந்தாலும் குருவின் பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது விழுவதால் குருவின் ஐந்தாம் பார்வை இரண்டாம் இடத்தின் மீது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறு சிறு ஊடல்கள் வந்தாலும் அது காதலை வளர்க்கும். பிள்ளைகள். ஐந்தாம் இடத்தை விட்டு சனி விளங்குவதால் பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும். அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குருவின் அருளால் மழலை செல்வம் கிட்டும். சுப நிகழ்ச்சிகள். வீட்டில் திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உறவினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். ஆரோக்கியம். ஆறாம் இடத்தில் சனி வருவதால் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? நோய் எதிர்ப்பு சக்தி. சனி ஆறில் வருவது நோயை தருவதற்கு அல்ல, நோயை விரட்டுவதற்கு. உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்த நாள்பட்ட வியாதிகளுக்கு சரியான மருத்துவர் கிடைப்பார். நோய் குணமாகும். நீங்கள் கவனிக்க வேண்டியவை: வேலைப்பளு காரணமாக உடல் சூடு, கண் எரிச்சல், முதுகுவலி வரலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சர்க்கரை மற்றும் சிறுநீரக பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளதால் தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். யோகா மற்றும் தியானம் செய்வது மனதிற்கு அமைதியை தரும். வியாபார பெருமக்களை, துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடம் குரு உச்சம் பெறுவது தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் காலம். போட்டிகள் விலகும். ஆறில் சனி இருப்பதால் உங்களுக்கு போட்டியாக இருந்த கடைகள் மூடப்படும் அல்லது அவர்கள் வேறு இடத்திற்கு மாறுவார்கள். உங்கள் வியாபார தந்திரங்கள் எதிரிகளை திணறடிக்கும். வியாபாரம் டல்லா இருக்கு என்று சொன்ன காலம் மாறி சரக்கு தீர்ந்து போச்சு என்று சொல்லும் நிலை வரும். கூட்டு தொழில் ஏழாம் இடத்தில் ராகு கேதுவின் தாக்கம் இருந்தாலும் குருவின் பார்வை இருப்பதால் கூட்டு தொழிலில் லாபத்தை தரும். ஆனால் கூட்டாளிகளிடம் கணக்கு வழக்குகளை தெளிவாக வைத்துக் கொள்வது அவசியம். எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தம் இருப்பது நல்லது. எந்த தொழில் சிறக்கும்? சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு ஜவுளி, நகைக்கடை, அழகு நிலையம், டிராவல்ஸ் மற்றும் ஹோட்டல் தொழில் அமோகமாக லாபத்தை தரும். உங்களுடைய நிதிநிலை. துலாம் ராசி அன்பர்களை, பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். இந்த ஆண்டு அந்த பணம் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறது தெரியுமா? அபரிமிதமான பணவரவு. இரண்டாம் அதிபதி செவ்வாய் சாதகமாக இருக்கும் காலங்களில் திடீர் பணவரவு உண்டாகும். பூர்வீக சொத்து, பங்குச்சந்தை அல்லது மறைமுக வழிகளில் பணம் வரும் யோகம் உண்டு. கமிஷன் மற்றும் புரோக்கரேஜ் தொழில் செய்பவர்களுக்கு கை நிறைய பணம் புரளும். சேமிப்பும் முதலீடும். வரும் பணத்தை அப்படியே வைத்திருக்காமல் நிலமாகவோ அல்லது தங்கமாகவோ மாற்றிவிடுங்கள். பத்தில் உச்சகுரு இருப்பதால் தொழிலில் மறு முதலீடு செய்வது எதிர்காலத்திற்கு பெரிய லாபத்தை தரும். உங்களுக்கான சிறு ஆலோசனை, வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுவது உங்கள் செல்வ வளத்தை மேலும் பெருக்கும். பர்ஸ் அல்லது பணம் பெட்டியில் சிறிதளவு பச்சை கற்பூரம் வைப்பது பணத்தை ஈர்க்கும். அடுத்ததாக இல்லத்தரசிகளுக்கு. துலாம் ராசி பெண்கள் இயல்பாகவே அழகுணர்ச்சி மிக்கவர்கள். வீட்டை அழகாக பராமரிப்பதில் வல்லவர்கள். குடும்பத்தில் மதிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். மாமனார் மாமியார் உங்கள் அருமையை புரிந்து கொள்வார்கள். கணவர் உங்கள் ஆலோசனையை கேட்டு நடப்பார். இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். ஆபரண சேர்க்கை. சுக்கிரனின் அருளால் இந்த ஆண்டு நீங்கள் நிறைய புடவைகள் மற்றும் தங்க நகைகள் வாங்குவீர்கள். வைர நகைகள் வாங்கும் யோகமும் சிலருக்கு உண்டு. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு வசதியான புது கார் வாங்குவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும். பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கும். சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு வங்கி கடன் உதவி எளிதாக கிடைக்கும்.
மாணவ செல்வங்களுக்கு மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான ஆண்டு. ஐந்தாம் இடத்தில் இருந்து சனி விலகுவதே உங்களுக்கு பெரிய நன்மை. கல்வி தடை நீங்கும். படிப்பில் இருந்த மந்த நிலை, ஞாபக மறதி, கவனச்சிதறல் அனைத்தும் நீங்கும். கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்களில் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகள். ஆறாம் இடத்தில் சனி இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் நீங்கள்தான் வின்னர். நீட், ஐஐடி போன்ற நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெற்று விரும்பிய கல்லூரியில் இடம் பிடிப்பீர்கள். வெளிநாட்டு படிப்பு. உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல நினைக்கும் மாணவர்களுக்கு விசா, பாஸ்போர்ட் வேலைகள் தடையின்றி முடியும். கல்வி கடன் கிடைக்கும். விவசாய பெருமக்களுக்கு ஆறில் சனி இருப்பதால் கடன் கிடைக்கும். அதே சமயம் கடனை அடைக்கவும் வழி பிறக்கும். நீர்வளம் சிறப்பாக இருக்கும். கிணறுகளில் தண்ணீர் ஊறும். பணப்பயிர்களான தென்னை, வாழை, கரும்பு பயிரிடுபவர்களுக்கு லாபம் கொட்டும். கால்நடை வளர்ப்பில் நல்ல வருமானம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நாளில் அதிபதி சனியின் நிலை சாதகமாக இருப்பதால் ஆறில் மறைந்தாலும் ஆட்சி பலம் பெறுவார். நிலம் வாங்கும் யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்து நல்ல விலைக்கு விற்பனையாகும். வீடு கட்டும் பணி பாதியில் நின்றிருந்தால் அது இப்போது பூர்த்தியாகும். ரியல் எஸ்டேட் புரோக்கர்களுக்கு கமிஷன் தொகை பெரிதாக கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களை நட்சத்திர பலன்கள் வாரிகளாக பார்க்கலாம். பொதுவான ராசி பலனை விட உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன் இன்னும் துல்லியமாக இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் கிரகங்கள் என்ன செய்ய போகின்றன என்பதை தனித்தனியாக பார்க்கலாம். சித்திரை செவ்வாயின் நட்சத்திரம், வேகம் மற்றும் செயல். சுவாதி ராகுவின் நட்சத்திரம், தனித்துவம் மற்றும் வேகம். விசாகம் குருவின் நட்சத்திரம், யானம் பதவி. செவ்வாயின் ஆதிக்கத்தில் மிளிரும் உங்களுக்கு இது வெற்றிகள் குவியும் ஆண்டு. துலாம் ராசியில் அமர்ந்திருக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தைரியமும் தன்னம்பிக்கையும் இரு மடங்காக பெருகும். தொழில் மற்றும் வியாபாரம். இதுவரை தொழிலில் இருந்த மந்த நிலை மாறி சுறுசுறுப்பு தொற்றிக்கொள்ளும். இயந்திரங்கள், கட்டிடம் அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். பணியிடத்தில் உங்கள் அதிகார பலம் கூடும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களை தேடி வரும்.
பொருளாதாரம் மற்றும் சொத்து சேர்க்கை. செவ்வாய் பகவான் பூமி காரகன் என்பதால் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். பழைய கடன்களை அடைக்க கூடிய அளவிற்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். விவசாய நிலம் வாங்கும் எண்ணம் கைகூடும். குடும்பம் மற்றும் உறவுகள். சகோதர சகோதரிகளுடனான உறவு இனிமையாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லகங்கள் விலகி உங்களுக்குரிய பங்கு கைக்கு வந்து சேரும். வீட்டில் சுப காரியங்கள் வரிசை கட்டி நிற்கும். உடல் நலம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம் என்பதால் கவனம் தேவை. இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உணவில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். ஆனால் பெரிய மருத்துவ செலவுகள் எதுவும் இருக்காது. செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். இஷ்ட தெய்வம். செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது சிறப்பு. கந்த சஷ்டி கவசம் படிப்பது மன தைரியத்தை அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டில் அல்லது கோவிலில் இரண்டு அகல் விளக்குகளில் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். சிகப்பு நிற மலர்களான செம்பருத்தி அல்லது ரோஜா முருகனுக்கு சமர்ப்பிப்பது யோகத்தை அதிகரிக்கும். தானம். உங்களால் முடிந்தால் வருடத்தில் ஒரு முறையாவது இரத்த தானம் செய்யுங்கள் அல்லது துவரம் பருப்பை ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இது விபத்துகள் மற்றும் மருத்துவ செலவுகளை தடுக்கும். சிறப்பு வழிபாடு. வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வருவது அல்லது அருகில் உள்ள குன்று இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வருவது நல்லது. சகோதரர்களிடம் அன்பாக நடந்து கொள்வதை செவ்வாய்க்கு சிறந்த பரிகாரம். சித்திரை நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு மற்றும் வெள்ளை. முக்கிய குறிப்பு: முக்கிய பேச்சுவார்த்தை செல்லும் போது சிகப்பு நிறத்தில் உடை அணிந்து செல்வது அல்லது கைக்குட்டை வைத்திருப்பது தைரியத்தை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்பது மற்றும் ஆறு. கூட்டுத்தொகை ஒன்பது அல்லது ஆறு வரும் தேதிக்குள் உங்களுக்குள் சாதகமாக இருக்கும். உதாரணமாக ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, ஆறு, பதினைந்து மற்றும் இருபத்தி நான்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான கிழமைகள் செவ்வாய் மற்றும் வெள்ளி. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். ராகுவின் சாரத்தில் பிறந்த உங்களுக்கு இது கனவுகள் நிஜமாகும் ஆண்டு. காற்றைப் போல எங்கும் பறந்து விரிந்து செயல்படும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வெளி வட்டார தொடர்புகள் மூலம் பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. வேலை வாய்ப்பு மற்றும் அயல்நாடு. வெளிநாட்டில் வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைத்து விமானம் ஏறும் யோகம் உண்டு.
ஐடி, மீடியா மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய பெரிய வாய்ப்புகள் கதவை தட்டும். இதுவரை உங்கள் திறமையை மதிக்காதவர்கள் கூட உங்களை தேடி வந்து பாராட்டுவார்கள். நிதி நிலைமை திடீர் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகத்தில் லாபம் கிடைக்கும். இருப்பினும் பேராசைப்படாமல் முதலீடு செய்வது நல்லது. பழைய வாகனத்தை விற்றுவிட்டு நவீன வசதிகள் கொண்ட புதிய வாகனம் வாங்குவீர்கள். குடும்ப வாழ்க்கை கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்பு அல்லது வேலைக்காக செலவு செய்ய நேரிடும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். ஆனால் புதிய நபர்களிடம் குடும்ப ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கவும். உடல் நலம் வாயு தொல்லை, மூச்சு திணறல் அல்லது ஒவ்வாமை போன்ற சிறு பிரச்சனைகள் வந்து போகலாம். நேரத்திற்கு உணவு உண்பதும் யோகா போன்ற பயிற்சிகளை செய்வதும் உங்களை பாதுகாக்கும். சுவாதி நட்சத்திரம் ராகுவின் ஆதிக்கம் மற்றும் நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரம் என்பதால் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள். இஷ்ட தெய்வம் சுவாதி நட்சத்திரம் ஸ்ரீ நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரம். எனவே ஸ்ரீ நரசிம்மரை அல்லது சக்கரத்தாழ்வாரை புதன்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை தரும். ராகுவிற்காக துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்தில் செவ்வாய் மற்றும் ஞாயிறு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடலாம். ராகுவின் தோஷம் நீங்க வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகாரம். குறிப்பாக தெரு நாய்களுக்கு பிஸ்கட் அல்லது உணவு அளிப்பது மற்றும் பறவைகளுக்கு தானியம் வைப்பது திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். தானம் கருப்பு உளுந்து வசதியற்றவர்களுக்கு தானம் செய்யலாம். சிறப்பு வழிபாடு கும்பகோணம் அருகில் உள்ள திரு நாகேஸ்வரம் அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வருவது மன அமைதியை தரும். கோமேதகம் கல் பதித்த மோதிரம் அணிவது நன்மை பயக்கும். சுவாதி நட்சத்திரம் ராகுவின் ஆதிக்கத்தில் உள்ள உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் மற்றும் சந்தன நிறம். முக்கியமான குறிப்பு, கருப்பு நிறத்தை முழுமையாக தவிர்த்துவிட்டு நீல நிறத்தை பயன்படுத்துவது மன தெளிவை தரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு, ஆறு மற்றும் எட்டு. அதிர்ஷ்டமான கிழமைகள் சனி, வெள்ளி மற்றும் புதன். அடுத்ததாக விசாகம் நட்சத்திரம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள். குருவின் அருளை பெற்ற உங்களுக்கு இது ராஜயோகம் தரும் ஆண்டு.
அறிவு கூர்மையும் நியாயமான சிந்தனையும் கொண்ட விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சமூகத்தில் ஒரு கௌரவமான அந்தஸ்தை உருவாக்கி கொடுக்கும். உத்தியோகம் மற்றும் கல்வி. அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், வங்கி ஊழியர்கள் மற்றும் ஜோதிடர்களுக்கு புகழும் பணமும் சேரும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்களின் ஆலோசனையை மற்றவர்கள் வேத வாக்காக கேட்பார்கள். செல்வம் மற்றும் சேமிப்பு. கையில் பணம் தாராளமாக புழங்கும். தங்க நகைகள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வங்கியில் சேமிப்பு உயரும். மூதாதையர் சொத்துக்கள் அல்லது உயில் மூலம் சொத்துக்கள் வர வாய்ப்புள்ளது. வராது என்று நினைத்த பழைய பாக்கிகள் வசூலாகும். திருமணம் மற்றும் வாரிசு. நீண்ட நாட்களாக தள்ளி போன திருமணம் இப்போது தடபுடலாக நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய தம்பதிகளுக்கு அழகான வாரிசு உருவாகும். ஆன்மீக சுற்றுலாங்களுக்கு சென்று வருவீர்கள். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் இரைப்பு மற்றும் கொழுப்பு சத்துள்ள உணவுகளை குறைப்பது நல்லது. கல்லீரல் அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வராமல் பார்த்து கொள்ளவும். விசாகம் நட்சத்திரம் குருவின் பரிபூரண அருள் பெற நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். இஷ்ட தெய்வம் குரு பகவானுக்கு உரிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபடுவது சிறப்பு. மேலும் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது குருவின் அருளை இரட்டிப்பாக்கும். விளக்கு வழிபாடு. வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றுவது கல்வியிலும் தொழிலிலும் உங்களை உச்சிக்கு கொண்டு செல்லும். குரு என்றாலே ஆசிரியர் மற்றும் பெரியவர்கள் என்று அர்த்தம். எனவே உங்கள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் வயதில் மூத்தவர்களை மதித்து அவர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவதே ஆகச் சிறந்த பரிகாரம். ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவுவது பெரும் புண்ணியத்தை தரும். உணவு முறை. வியாழக்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது அல்லது கைக்குட்டையை மஞ்சள் நிறத்தில் வைத்துக் கொள்வது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். விசாகம் நட்சத்திரம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள் குருவின் ஆதிக்கத்தில் உள்ள உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் கிரீம் கலர். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணிவது உங்களின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று, ஆறு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்டமான கிழமைகள் வியாழன், வெள்ளி மற்றும் திங்கள். துலாம் ராசி அன்பர்களே, தினமும் காலையில் குளித்த பிறகு சுக்கிர காயத்ரி மந்திரத்தை சொல்வது முக வசீகரத்தையும் செல்வத்தையும் தரும்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத். கிரகங்களை தாண்டி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த சில உளவியல் ரீதியான ஆலோசனைகள். தோற்றப்பொலிவு. துலாம் ராசிக்கு சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் என்றால் அழகு. எக்காரணம் கொண்டும் அழுக்கான ஆடை அணியாதீர்கள். எப்போதும் நறுமணம் வீசும் சென்ட் அல்லது அத்தர் பயன்படுத்துங்கள். நீங்கள் எவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அடுத்ததாக சிரித்த முகம். உங்கள் புன்னகைதான் உங்கள் மூலதனம். எத்தகைய கஷ்டம் வந்தாலும் முகத்தில் புன்னகையை மறக்காதீர்கள். அது உங்கள் எதிரிகளை வீழ்த்தும் மிகப்பெரிய ஆயுதம். நடுநிலைமை. தராசு முள் போல எந்த பிரச்சனையிலும் ஒரு சார்பாக பேசாமல் நடுநிலையாக இருங்கள். அது உங்களுக்கு சமூகத்தில் பெரிய மரியாதையை தேடித்தரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் தர்மமே வெல்லும். துலாம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏன் உங்களுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆண்டு என தெரியுமா? முதலாவதாக சத்ரு சம்ஹாரம். உங்கள் எதிரிகள், போட்டி, பொறாமைகள் அனைத்தும் சனியின் பார்வையால் பொடி பொடியாகும். இனி உங்களுக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலை உருவாகும். பதவியோகம். உச்ச குருவால் நீங்கள் கனவிலும் நினைத்திராத உயரத்தை அடைவீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம். இதுதான் இந்த ஆண்டின் சாராம்சம். செல்வ வளம். சுக்கிரனின் அருளால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். சொகுசு கார், பங்களா என ராஜ வாழ்க்கை வாழ்வீர்கள். உங்களுக்கான ஒரு செய்தி, வாழ்க்கை என்பது ஒரு தராசு. ஒரு தட்டு கீழே இறங்கினால்தான் மறுதட்டு மேலே வரும். கடந்த காலங்களில் நீங்கள் கீழே இறங்கிவிட்டீர்கள். இப்போது மேலே உயர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறியுங்கள். தயக்கத்தை உடையுங்கள். என்னால் முடியும் என்று களத்தில் இறங்குங்கள். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இறைவனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறது. இனி தடை என்ன? பழைய கசப்பான அனுபவங்களை மறந்து விடுங்கள். உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் இனி உங்களை அண்ணார்ந்து பார்க்க போகிறார்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும், தொழில் சிறக்கட்டும்.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீங்கள் பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய உரியவராக சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆண்டாக அமையும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். நன்றி.